இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகமெங்கும் பேசும் பொருளாக இருக்கிறது இப்போ தங்கத்தோட ரேட்டு தாங்க. தங்கத்தோட ரேட்டை கேட்டாவே ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வெல வெளுத்து போகுதுங்க. தங்கத்தை நம்மலாம் இப்போ வர வர மறந்து போயிடணும் மாட்டேங்குது. இனிமேல் தங்கத்து மேலே ஏழை எளிய மக்கள்லாம் ஆசைப்படவே கூடாதுன்ற அளவுக்கு தங்கத்தோட ரேட்டு வர வர ஏறிட்டே போகுதுங்க. வரப்போகிற வருஷத்தில் தங்கத்தோட விலை ஏறுமா இறங்குமான்னு பொதுமக்களிடையே பெரிய குழப்பமாகவே இருக்குதுங்க. இந்த சூழ்நிலையில் உலக தங்க கவுன்சிலின் ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. உலக தங்க கவுன்சிலின் அறிக்கைப்படி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளார தங்கத்தின் விலை இப்போது இருக்கிறத விட பதினஞ்சிலிருந்து முப்பது மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் உலகத்தின் பல மூலைகளில் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது தாங்க. அரசியல் பதற்றங்கள் நீடிப்பதும் தான். உலக தங்க கவுன்சிலின் சர்ப்ரைஸ் கணிப்பு என்னன்னு பார்க்கலாங்க. இஸ்ரேல் மத்திய கிழக்கு மோதல், ரஷ்யா உக்ரைன் போர், சீனா அமெரிக்கா பதற்றம், இப்படி உலகத்தில் பல பகுதிகளில் அமைதியற்ற சூழல் நிலவிட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் வந்து பங்குச்சந்தை போன்ற ஆபத்தான முதலீட்டில் வந்து பணம் போடுறதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு பதிலாக தங்கத்தில் போட்டால் பணம் பத்திரமா இருக்கும்னு நம்புறதும் தங்கத்தின் விலையை அதிகரிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, உலகின் பெரிய பெரிய மத்திய வங்கிகளும் இந்த காலகட்டத்தில் தங்கத்தை வாங்கி குவிச்சு வராங்க. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளில் இருக்க மத்திய வங்கிகள் தங்கள் கையிருப்பில் தங்கத்தின் அளவை அதிகரிச்சுட்டு வராங்க. இதுவும் தங்கத்தின் விலை மேலும் உயர்வதற்கு ஒரு காரணமாக இருக்குதுங்க. தங்கம் முதலீட்டு திட்டங்கள், அதே போல் தங்கம் இடிஎஃப் போன்ற முதலீடு திட்டங்களிலும் மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வராங்க. சந்தையில் தங்கத்துக்கான தேவை மேலும் அதிகரித்து வருகிறது. அதோட வட்டி விகிதம் தொடர்பான அறிவிப்புகளும் மத்திய வங்கிகளின் தங்க கொள்முதலும் சேர்ந்து தங்கத்தின் விலையை உச்சிக்கே கொண்டு போயிருதுங்க. மத்திய வங்கிகளின் தங்க கொள்முதல் மற்றும் வட்டி விகித அறிவிப்புகளும் தங்கத்தின் விலை உயர காரணமாக இருக்குங்க. இவ்வளோ காரணங்கள் இருக்கிறனால தான் இதுவரை தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் உயர்ந்துள்ளது. ஆனால் இதே நிலைமை அடுத்த வருஷம் நீடிக்காது. ஏன்னா தங்கத்தின் விலை வரும் ஆண்டில் ஐந்து முதல் இருபது சதவீதம் வரை சரியவும் வாய்ப்புள்ளது. அமெரிக்காவில் ட்ரம்பின் பொருளாதார கொள்கைகள் பெரிய அளவில் வெற்றி பெற்று அந்நாட்டின் பொருளாதார எதிர்பார்ப்பை விட வேகமாக வளர்ச்சியடைந்தால் பணவீக்கம் அதிகரிக்கும் நிலை ஏற்படலாம். அப்படி நடந்தால் அமெரிக்க மத்திய வட்டி விகிதங்களை உயர்த்துறதுக்கு கட்டாயத்தில் தள்ளப்படலாம்.